வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நிற்கிற இடம் எங்கே அப்படின்னா மணிமுத்தாறு டேம். ஸோ மணிமுத்தாரோட டேமோட டாப் வியூவில் தான் நம்ம நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்த மணிமுத்தாரோட டேம் நமக்கு தெரியுது. அதுபோக மணிமுத்தாரோட விவசாய நிலமும் நமக்கு அங்கே தெரியுது. இங்கேருந்து திசையன்விளை வரைக்கும் நமக்கு பாசன வசதிக்காக இந்த டேம் தண்ணி போகுது. 1958 காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த அணை நிறைய மக்களுக்கு, நிறைய விவசாயத்துக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதுபோக இது கீழேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்க் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி பார்க்கு. 1958 அதுக்கப்புறம் வந்து பார்க்கை வந்து ரெடி பண்ணி சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை மெயின்டைன் பண்ணாமல் அப்படி விட்டுட்டாங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். பழைய இது அப்படியே இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல் பசங்க எல்லாருமே வந்து இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய ஸ்கூல் பசங்க இங்கே விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே வந்தால் நல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கும். இது வந்து 118 அடி கொள்ளளவு கொண்ட அணை. ரொம்ப பிரம்மாண்டமான அணை. தண்ணி அதிகமாக இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடத்த பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது. 60 அடி நம்ம தண்ணி இருக்குது. வியூ ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் நமக்கு அருவி இருக்குது. இதில் தான் மாஞ்சோலையும் இருக்குது. இந்த இடத்துல மாஞ்சோலை இருக்குது. ஸோ மொத்தமும் ரொம்ப அருமையான ஒரு இடம். மக்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அது சும்மா இருந்துட்டு நமக்கு தோணுது.